வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் ரெண்டு கோலம் சேனலுங்க, அப்புறம் சுவை சிக்ஸ், இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
நான் டெய்லி வரக்குள்ளே கூட கேட்டு பத்தாயிரத்தி ஆ ஆயிரத்தி இருபது ரூபா கட்டிட்டு அந்த இருபது ரூபாய் இருந்தாலும் புரிஞ்சுது இருபது ரூபாய் அந்த நாற்பது ரூபா.
இருபது கம்பத்தை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த கோலத்தை போட்டுடலாம். பார்க்கறக்கு அழகாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.